நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் செம மாசான டீ கடை செட்டப்போட Radio hits ரவுண்ட் நடக்குது. இதற்காக நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான music director S A Rajkumar அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே நைன்டி டூ தௌசண்ட்ல வந்த மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த செம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான நிலையில அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இசை பயிற்சியெல்லாம் பெருசா எதுவும் போலனாலும் பாடல்களை கேட்கறது மூலமாவே தன்னுடைய அசாத்தியமான திறமையை வளர்த்துக்கிட்டு இப்ப சூப்பர் சிங்கர் மேடை வரைக்கும் வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமி தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான Nasreen. அவங்க இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்கிற Radio hits ரவுண்ட்ல இதுல இருக்க மற்றொரு போட்டியாளரான ரிதனோட சேர்ந்து மம்முட்டியுடைய மறுமலர்ச்சி படத்துல இதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த எஸ் ஏ ராஜ்குமாருடைய இசையில உன்னி கிருஷ்ணன் மற்றும் சித்ராமா பாடிய நன்றி சொல்ல உனக்குன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய மழலை குரல்ல ரொம்பவே கியூட்டா வேற லெவல்ல பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்கு.
இந்த குட்டி குழந்தைகளுடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அங்கிருந்த எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் வேற லெவலில் எக்ஸ்பிரஷன் கொடுத்திருந்தாரு. இந்த பாடல் முடிச்சவொடனே அங்கிருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் மனோ அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை குழந்தைகளுடைய வாய்ஸ்ல கேட்கும்போது ரொம்பவே வித்தியாசமாகவும் ரொம்பவே இனிமையாகவும் இருக்கு, நீங்க ரெண்டு பேருமே சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இதனுடைய சிறப்பு விருந்தினரான எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் மேடைக்கே வந்து என்னுடைய இந்த பாடலை குழந்தைங்களோட வாய்ஸ் கேட்பேன் நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. அவ்வளவு முன்னாடி வந்த பாடலை இந்த குழந்தைங்க தன்னுடைய மழலை குரலை பாடுறது கேட்கும்போது கேட்கவே ரொம்பவே சந்தோஷமாகவும் சூப்பராகவும் இருந்தது. எனக்கு கடவுள்கள் கூடவே இருக்க மாதிரி ரொம்பவே அற்புதமான ஒரு ஃபீல்ல இருக்கேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் தன்னுடைய அசாத்தியமான திறமையினால ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்துற நம்ம நஸ்ரீனை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடக்கிற ரேடியோ hits ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான ஒரு மெலடி பாடல் எடுத்து அதை வேற லெவல்ல கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அவங்க இது வரைக்கும் பாடின பாடல்கள்ல உங்களுக்கு எந்த பாடல் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.